லூக்கா 23:43. இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். ஜெபம் செய்வோம். கள்ளர் மத்தியில் ஒரு கள்ளனை போல, கள்ளர் மத்தியில் ஒரு கள்ளனை போல, குற்றமற்ற கிறிஸ்தேசு தொங்கினாரே. பார் உனக்காய் அவர் கரங்கள் பரசிலுவை சுமந்தேகுதே, பரசிலுவை சுமந்தேகுதே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆம் ஆண்டவரே, இதை போன்ற ஒரு நாளிலே எங்களுக்காக அடிக்கப்பட்டீர், நொறுக்கப்பட்டீரே, இரத்தத்தை சிந்தினீர் அப்பா, எனக்காகவும் எங்களுக்காகவும். அப்பொழுது சிலுவையில் மொழிந்த அந்த 7 வார்த்தைகளை குறித்து தியானிக்க வந்திருக்கிறோம். முதல் வார்த்தையை தியானித்த நாங்கள் இரண்டாவது வார்த்தையை தியானிக்கும் போது என்னோடும் எங்களோடும் பேசும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். முதல் வார்த்தையில் பிதாவோடு நமக்காக பரிந்து பேசிய இயேசு இரண்டாம் வார்த்தையில் அவர் மனிதனோடு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தை ரட்சிப்பை வெளிப்படுத்துகிறது. முதல் வார்த்தை மன்னிப்பை வெளிப்படுத்தினது. இந்த இரண்டாம் வார்த்தை ரட்சிப்பை வெளிப்படுத்துகிறது. சிலுவையில் அறையப்பட்ட சிலர் வேதனை சகிக்க முடியாமல் என்ன செய்வார்களாம்? புலம்புவார்கள், அழுவார்கள், முறுமுறுப்பார்கள், கடவுளையும் மனிதனையும் தூஷிப்பார்கள், அந்த தன்னை விடுவிக்கும்படி கெஞ்சுவார்கள். இயேசுவிடம் இருந்தும் இப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் வரும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். இப்படிப்பட்ட வேதனையின் நேரத்தில் மன்னிப்பின் வாசகமாக முதலாம் வார்த்தை வந்தது. அதற்கு பிற்பாடு கொஞ்ச நேரம் மௌனமாய் இருந்தார். லூக்கா 23:35-37 சொல்கிறது, சத்துருக்கள் எவ்வளவோ அவரை தூஷிக்கிறார்கள். அப்பொழுது கூட ஆண்டவர் தன் வாயை திறந்து ஒன்றும் சொல்லவில்லை, வாய் திறக்கவில்லை. இந்த கள்ளன் அவரை பார்த்து, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்ற சொன்ன நிமிடத்தில் தானே அவர் வாய் திறந்து இதை சொல்லுகிறார். இதன் வரலாறை படித்த போது சரித்திரம் இப்படியாக சொல்லுகிறது. ஏரோது ராஜா என்ன செய்தாராம்? எருசலேம் ஆலயத்தை கட்டின சமயத்துல ஒரு 40,000 பேரை வேலையிலிருந்து அவர் நீக்கி விட்டாராம். இந்த 40,000 பேருக்கு வேலை இல்லாமல் அவர்கள் என்ன செய்தார்களாம்? அவர்கள் வழிப்பறி, கொலை, கொள்ளையில் ஈடுபட்டார்கள். இவர்கள் செய்த அக்கிரமங்கள் என்னவென்று இங்க குறிப்பிடவில்லை. ஆனால் இவர்களுக்கு கிடைத்த இந்த கொடிய தண்டனையை பார்க்கும் பொழுது நிச்சயம் இவர்கள் இந்த 2 பேரும் குற்றம் செய்தவர்கள் என தெரிகிறது.
இரண்டு கள்ளர்களும் இயேசுவை நிந்தித்ததாக மத்தேயும் மார்க்கும் குறிப்பிடுகிறார். மத்தேயு 27:44, மார்க் 15:32 இருவரும் இரண்டு கள்ளர்களும் இயேசுவை நிந்தித்ததாக குறிப்பிடுகிறார். ஆனால் லூக்கா மட்டும், லூக்கா 23:39 ஒரு கள்ளன் மட்டும் நிந்தித்ததாக குறிப்பிடப்படுகிறது. இங்கு பார்க்கும்போது எந்த பக்கத்து கள்ளன் நிந்தித்தான், எந்த பக்கத்து கள்ளன் மீட்கப்பட்டான் என வேதத்தில் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் வலது பக்கத்து கள்ளனே இப்பாக்கியத்தை பெற்றவன் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். காரணம் என்ன என்றால், மத்தேயு 25:33, 34 வசனத்தை ஆதாரமாக கொண்டு பார்க்கும்போது வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆசிரியர்கள் அந்த இரண்டு கள்ளனுடைய பெயர்களையும் குறிப்பிடுகிறார்கள். வலது பக்க கள்ளனுடைய பெயர் டிஸ்மாசம், இடது பக்க கள்ளனுடைய பெயர் ஹெஸ்டஸ் என்று சொல்லுகிறார்கள். இயேசுவை சிலுவையில் அறைந்த போது கள்ளர் நடுவிலுமாக சிலுவை கள்ளர் இருவரையும் இரண்டு பக்கங்களிலும் ஆண்டவரை நடுவிலுமாக சிலுவையில் அறைந்தார்கள். இது யார் செய்த ஏற்பாடோ தெரியாது. அவரை அறியாமல் நடந்த ஏற்பாடோ, இல்லாவிட்டால் இயேசுவை வெட்கப்படுத்தும்படி யூத அதிகாரிகள் இப்படி செய்தார்களோ, இல்லாவிட்டால் இயேசு முக்கிய குற்றவாளியாக தீர்க்கப்பட்டதாலே இப்படி நடுவிலே அவர் அறையப்பட்டார். ஒருவேளை போர் சேவகர்கள் கூட இப்படி செய்திருக்கலாம். ஆனால் வேத வசனம் நிறைவேறும்படியாக இப்படி நடந்தது. ஏசாயா 53:12 சொல்லப்படுகிறது, அக்கிரமக்காரரில் ஒருவராக அவர் எண்ணப்பட்டார். ஆகவே இன்றைக்கு நமக்காக அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டே இருக்கிறார். ஒரு சிறு குழந்தை தன்னுடைய தாயினுடைய கையை பார்த்து தேம்பி தேம்பி அழுததாம். அப்பொழுது அந்த குழந்தை சொல்லிச்சாம், அம்மா உங்களுடைய முகம் அழகான முகம், ஆனால் இந்த கை இவ்வளவு அருவருப்பாக அவலட்சணமாக இருக்கிறதே, இந்த கையை பார்க்கும்போது எனக்கு மிகவும் அழுகையாக கஷ்டமாக இருக்கிறதே, ஏனம்மா உங்க கை இப்படி ஆனது என்று கேட்டபோது அந்த தாய் சொன்னார்களாம், நீ சிறு பிள்ளையா இருக்கும்போது உன்னை தொட்டிலே தூங்க வைத்து நான் வெளியில் இருந்தேன். அப்பொழுது நம்முடைய வீடு தீப்பற்றி எரிந்தது. உன்னை காப்பாற்றுவதற்காக நான் ஓடோடி வந்து அந்த தொட்டிலிருந்து உன்னை தூக்கி கொண்டு செல்லும் பொழுது அந்த தீ என்ன செய்து என் கையிலே பட்டு என் கையெல்லாம் வெந்து விட்டது. உன்னை மீட்பதற்காக தான் இந்த கை இப்படி ஆனது. அப்பொழுது அந்த சிறு குழந்தை சொல்லுச்சாம், அம்மா உங்கள் முகத்தை விட உங்கள் கையே மிகவும் அழகுள்ளதாக காணப்படுகிறதா என்று சொன்னாளாம். ஹல்லேலூயா. இப்படித்தான் நமக்காக தான் ஆண்டவர் அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். ஆகவே அவர் அவமானம், நிந்தை எல்லாவற்றையும் சகித்து நமக்கு ஒரு உன்னத மேலான ஒரு சாக்கியத்தை தரும்படியாக தான் அவர் மகிமைக்கு உயர்த்தினார். பாருங்கள், சத்துருக்களை சிலுவை நடுவில் நிறுத்தினது இது தேவ ஏற்பாடாக தான் இருந்தது. ஏனென்றால் எந்த காலத்திலும் நம்முடைய ஆண்டவருடைய ஸ்தானம் எது? நடுவில் தான். பிதா, குமாரன், பரிசுத்தாவியிலே குமாரன் நடுவில் இருக்கிறார். வனாந்திர பிரயாணத்தில் இஸ்ரவேலர் நடுவில் சென்ற ஞான கண்மலை அவர். 12 வயதாக இருக்கும்போது போதகர் நடுவில் இருந்த பிள்ளையாண்டான். ஜனங்கள் தம்மை சூழ்ந்து கொள்ள வரும் பொழுது நடுவில் இருந்து அவர் போதித்தவர். பிலாத்து முன் ஜனங்கள் சூழ நின்ற போது அவர்கள் நடுவில் அவர் நின்றார். 2-3 பேர் என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்றார். உயிர்த்தெழுந்த பின் அவர் சீடர்கள் நடுவில் தோன்றி சமாதானம் என்று அவர் கூறினார். பரதீசின் நடுவில் இருக்கும் ஜீவ விருட்சம். ஆகவே இங்கே இரு கள்ளர்கள் நடுவிலும் அவர் தொங்குகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், உயிரோடு இருக்கையில் பாவிகளின் நடுவில் இருந்தவர் அவர் மரிக்கும் தருவாயிலும் சாகும் வேளையிலும் அவர் விலகவில்லை. இரு கள்ளரும் தூஷித்திருந்தாலும் இயேசுவின் முதல் வார்த்தை வெளிப்பட்ட உடனே ஒரு சில நிமிடத்திலே அந்த வலது பக்கத்து கள்ளன் அவன் அமைதிப்படுகிறான். அவன் சிந்திக்கிறான். தான் தூஷித்தவரை அவன் பார்க்கிறான். அவரது பார்வை கல்லை போல கடினமாய் இருந்த அவனுடைய இருதயத்தை மாற்றினது, நொறுக்கியது. இயேசுவினுடைய ஒரு வார்த்தையால் அவன் என்ன செய்தான்? மீட்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். மற்ற கள்ளனை அவன் கடிந்து கொள்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவரை நோக்கி அவன் சொல்லுகிறான். என்ன சொல்கிறான்? ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும். இங்கு 3 சிலுவைகளை நாம் பார்க்கிறோம். முதல் சிலுவை மறுதலித்த சிலுவை. அந்த இடது பக்கத்து கள்ளனுக்கு இந்த பெயரை கொடுக்கலாம். தனக்கு கிடைத்த அவன் ஒரு நல்ல தருணத்தை அவன் என்ன பண்ணுகிறான்? பயன்படுத்தாமல் தள்ளி விட்டான். இரண்டாவது, அவன் தேவனை தூஷித்தான். தேவ பயம் அவனிடத்துல காணப்படவில்லை. மூன்றாவது, அவன் என்ன நினைச்சான்? தன்னை போல இயேசுவும் ஒரு பாவி, ஒரு திருடன், ஒரு கள்ளன் என்று சொல்லி தன் நிலைமையுடன் அவன் ஒப்பிட்டு ஆண்டவரை பார்த்து பேசுகிறதை பார்க்கிறோம். அவன் தன் பாவத்தில் மரித்தான். He died as a sinner. இப்படிதான் பில்லி கிரஹாம் ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்தாராம். அப்பொழுது அநேகர் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தார்கள். ஒரு வாலிப பொண்ணு முதல் வரிசையிலே உட்கார்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு டைரியிலே ஏதோ எழுதி கொண்டே இருந்தாராம். இவருக்கு அதிக மகிழ்ச்சியாக காணப்பட்டது. இந்த வாலிப பெண் தன்னுடைய வார்த்தைகளை, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு ஏதோ எழுதுகிறாளே என்று சொல்லி 3 நாள் கூட்டத்திற்கும் அந்த வாலிப பெண் வந்தாள். ஆனால் ஏதோ டைரியிலே எழுதிவிட்டு போய்விட்டாள். ஒப்பு கொடுக்க அவர் அழைத்த போது அவள் முன் வரவில்லை. அப்பொழுது அவர் பிரசங்கம் முடித்து காரிலே வீட்டிற்கு செல்லும் போது வழியிலே ஒரு ஆபத்து, ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, விபத்து ஏற்பட்டிருந்தது. அப்பொழுது இவர் காரை விட்டு இறங்கி பார்க்கும் பொழுது அந்த வாலிப பெண் அங்கு குற்றுயிராய் மரித்து கிடந்தாள். அப்பொழுது ஐயோ, நம்முடைய செய்தியை கேட்ட பெண்ணாச்சே, முதல் வரிசையில் உட்கார்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டாளே, ஏதோ டைரியிலே எழுதியிருந்தாளே என்று சொல்லி அந்த பக்கத்துல இருந்த டைரியை எடுத்து பார்க்கும் பொழுது அவள் என்ன எழுதியிருந்தாளாம், இன்று அல்ல நாளை நான் தீர்மானம் எடுக்கிறேன் என்று எழுதியிருந்தார். எவ்வளவு பரிதாபம் பாருங்கள். அவள் ஒருவேளை அந்த நாளிலே அவள் ஆண்டவரை இயேசுவை தன்னுடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தாள் அவளுக்கும் அந்த பரலோக வாழ்வு கிடைத்திருக்கும். ஹல்லேலூயா. ஆனால் அவள் அந்த தருணத்தை இழந்து விட்டாள் என்று பார்க்கிறோம். ஆகவே அவள் விபத்திலே மரித்து தன்னுடைய மேலான ஸ்லாக்கியத்தை இழந்து விட்டாள். அதே போலதான் இந்த இடது பக்கத்து கள்ளன் கூட ஆண்டவரை மறுதலித்து அந்த மேலான ஸ்லாக்கியத்தை இழந்து விட்டான். இரண்டாவதாக வலது பக்கத்து கள்ளனை பார்க்கும் பொழுது இவருக்கு ஒரு பெயர் கொடுத்தார், மனம் திரும்பிய சிலுவை. பாருங்கள், இந்த வலது பக்கத்து கள்ளன் வாழ்வின் கடைசி தருணத்தை என்ன பண்ணிட்டான், சரியாக பயன்படுத்தி கொண்டான் என்று பார்க்கிறோம். அவனிடம் ஒரு தேவ பயம் காணப்பட்டது. அவன் என்ன செய்கிறான்? லூக்கா எடுத்தவர்கள் வாசிங்கள், லூக்கா 23:40-41.
மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்குட்பட்டவனாயிருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறதில்லையா? நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம். நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம். இவரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று அவனை கடிந்து கொண்டான்.
கடிந்து கொள்ளுகிறான். பாருங்கள், நம்ம தவறு செய்து தண்டனை அனுபவிக்கிறோம், இவரோ ஒரு தவறும் செய்யாதவர் என்று சொல்லி மற்றவனே கடிந்து கொள்ளுகிறான். அது மட்டுமல்ல பாருங்க, அந்த வலது பக்கத்து கள்ளனுக்கு இயேசுவின் மேல ஒரு மேலான ஒரு விசுவாசம் வைத்தது இருந்தது. நூற்றுக்கதிபதியின் விசுவாசத்திலும் மேலானதாக காணப்பட்டது. இயேசுவின் குற்றமற்ற ஒரு தன்மையை உணர்ந்தான். அவர் ஒரு நீதிமான், நீதிபரர் என்பதை அறிந்து கொண்டான். அது மட்டுமல்ல, அவன் இயேசுவை ராஜாவாக ஏற்றுக்கொண்டான், இரட்சகராக ஏற்றுக்கொண்டான், தேவனாக ஏற்றுக்கொண்டான். பரலோக ராஜ்யத்தை அவர் தருகிறவர், அவர் உயிர் தழுவார் என்று நம்பினார். ஹல்லேலூயா. ஆகவே அதனாலே அவனுக்கு ரட்சிப்பு கிடைத்தது. இயேசுவின் அற்புதத்தை பார்த்து அவன் விசுவாசிக்கவில்லை. தான் ஒரு பாவி என்பதை அவன் உணர்ந்து அதற்கு இந்த இரட்சகர் தான் உண்மையானவர் என்பதை அவன் அறிந்து தன்னை தாழ்த்தி அவன் என்ன செய்கிறான், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில வரும்போது என்னை நினைத்தருளும் என்று நினைவு கூற வேண்டும் என்று அவன் கெஞ்சுகிறதை பார்க்கிறோம். ஆகவே ஆவிக்குரிய தேவைக்காக, ஆத்தும ரட்சிப்புக்காக வேண்டினான். சரீர காரியத்துக்காக அவன் வேண்டல. என்னை விடுவியும், நான் போய் திரும்பியும் வாழணும், நல்லா சம்பாதிக்கணும், என் குடும்பத்தோடு இருக்கணும் அப்படிலாம் அவன் வேண்டல. நீர் உம்முடைய ராஜ்யத்துல வரும்போது என்னை ஏற்றுக்கொள்ளும், எனக்கு தாரும் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு மேலான ஸ்லாக்கியத்தை பாக்கியத்தை அவன் பெற்றவனாக காணப்படுகிறான். பாருங்கள், பிலாத்து கூட இயேசுவை குற்றமற்றவன் என்றுதான் கண்டான். ஆனாலும் கூட அவன் தைரியமா என்ன பண்ணல, சாட்சி சொல்லல, விசுவாசிக்கல. நூற்றுக்கு அதிபதி கூட என்ன செய்தார்? லூக்கா 23:47 இயேசுவின் மரணத்துக்கு பிற்பாடுதான் அவர் நீதிமான் என்று காண்கிறான். ஆனால் இந்த கள்ளன் மட்டும்தான் இயேசு சிலுவையில் தொங்கும் போதே அவர் குற்றமற்றவர், நீதிமான், நீதிபரர், இரட்சகர் என்பதை அவன் உறுதிப்படுத்தி அந்த பரிசுத்த இயேசுவை தன்னுடைய இரட்சகராக அங்கீகரிக்கிறதை பார்க்கிறோம். பரிசுத்த இயேசுவை பரலோக வாழ்வை அவன் கண்டு கொண்டான். ரட்சிப்பு கிரியையினால் அல்ல, அது கிருபையினால் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். பாருங்கள், இந்த வலது பக்கத்து கள்ளன் தன் பாவத்துக்கு மரித்தான். He died to sin. இயேசுவை நோக்கி பார்த்த போது அவனுக்கு அந்த எதிர்கால நம்பிக்கை காணப்பட்டது, வாழ்வு காணப்பட்டது. மூன்றாவது ஒரு சிலுவை, இயேசுவின் சிலுவை. இதற்கு ஒரு தலைப்பு, மறுவாழ்வு அளித்த சிலுவை. பாருங்க, நினைத்தருளும் என்று வேண்டிக் கொண்டவனுக்கு உடனே ஆண்டவர் என்ன செய்கிறார்? நித்திய ஜீவனை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் பாருங்க. நம்ம கூட யாராவது கேட்டாலோ செய்தாலோ நமக்கு வேண்டியவங்க, நமக்கு பிடிச்சவங்க, நம்ம ரொம்ப நேசிக்கிறவங்களுக்கு உடனே செய்வோம், கேட்கறதுலயே அதிகமா செய்வோம். ஆனா நமக்கு பிடிக்காதவங்களுக்கு 10 முறை 20 முறை கேட்டாலும் கூட ஏதோ காரணம் காட்டி அல்லல் தட்டுவோம். பாருங்க, இங்க இயேசு அவன் சொன்ன மாத்திரத்திலே, கேட்ட மாத்திரத்திலே, வேண்டிக் கொண்ட மாத்திரத்திலே ஆண்டவர் என்ன செய்தார்? அவனுக்கு நீ இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லுகிறார். நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக செய்கிற ஆண்டவர் என்று எபேசியர் 3:20 சொல்லப்படுகிறது. ஆகவே இன்றே அவனுக்கு ரட்சிப்பு, நாளைக்கு சொல்லல, இன்றே என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். பாருங்கள், சகேயுவின் வீட்டுக்கு இயேசு வந்த போது அவன் அவரை ஏற்றுக்கொண்ட போது, அங்கு லூக்கா 19:9 வாசிக்க வேண்டாம், இயேசு சொல்லுகிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இன்றைக்கு, இன்றைக்கு, இன்றைய ரட்சணிய நாள், இன்றைய அனுக்கிரக காலம், இன்று இன்று தான். நாளை நாளை நம்ம என்ன செய்யக்கூடாது, கடத்தக்கூடாது. இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாய் என்று எபிரேயர் 13:7 போடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். பரதீசு என்றால் அதனுடைய அர்த்தம் ஒரு செழிப்பான பூங்காவாம். பரதீசு வேதத்துல 3 இடங்கள்ல தான் வருகிறது. லூக்கா 23:43, 2 கொரிந்தியர் 12:3, வெளிப்படுத்தல் 2:7. இந்த மூன்று இடத்துலதான் பரதீசு என்ற வார்த்தை வருகிறது. பவுல் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு வந்தார். வெளிப்படுத்தல் 2:7 சொல்லப்பட்டிருக்கிறது, ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவன் பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்போம். அப்ப அந்த பரதீசு இயேசு இருக்கிற இடம், இயேசுவை தரிசிக்கிற இடம், இயேசுவை கண்டுகொள்கிற இடம். அது ஒரு சந்தோஷம், சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்வு. பாருங்கள், இயேசு பாவத்திற்காக மரித்தார். Jesus died for sin என்று பார்க்கிறோம். ஆகவே முதல் சிலுவையானது மறுதலித்த சிலுவை. பாவத்தில் மரித்தான், அவன் பாவியாகவே மரித்தான். He died in sin, he died as a sinner. ஆனா இரண்டாம் சிலுவை மனம் திரும்பின சிலுவை. பாவத்துக்கு மரித்தான், பரிசுத்தவானாக மரித்தான். He died as a sinner இல்ல, he died to sin, he died as a saint. பரிசுத்தவானாக அந்த வலது பக்கத்து கள்ளன் மரித்தான் என்று பார்க்கிறோம். மூன்றாம் சிலுவை மறுவாழ்வு அளித்த சிலுவை. பாவத்துக்காக மரித்தவர் இரட்சகராகவே மரித்தார். ஹல்லேலூயா. Jesus died for sin, he died as a savior. அவர் இரட்சகராக மரித்தார். ஆகவே இந்த நித்திய வாழ்வை நம்ம இன்றே இப்பொழுதே நாம பெற்று அனுபவிக்க வேண்டும். பாவ மன்னிப்பு நமக்கு தேவை. எவ்வளோ வார்த்தைகளை, வசனங்களை ஒவ்வொரு நாளும் கேட்கிறோம். எவ்வளவோ வசனங்களை கேட்டு நம்ம கீழ்ப்படிந்து நடக்கிறோமா? ஒருவேளை கிறிஸ்துவ குடும்பத்துல பிறந்ததுனால அல்ல, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால்தான் நமக்கு ஆண்டவர் நம்மை அவர் ஏற்றுக்கொள்ள முடியும். நம்ம பேர் நம்முடைய கிறிஸ்துவ பேராக இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, இயேசுவை நம்முடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒரு மேஜையின் மேல குண்டூசிகளை போட்டுட்டு நம்ம என்ன செய்யறோம்? அதுக்கு மேல காந்தத்தை பிடிச்சா ஒரு சில குண்டூசிகள் தான் மேலே எழுப்பி என்ன பண்ணுது, அந்த காந்தத்துல ஒட்டி கொள்ளுது. எல்லாம் குண்டூசி தான், எல்லாம் ஒரே நிறம் தான். ஆனா வித்தியாசம் எங்கே இருக்கிறது என்று பார்த்தா அது மேலே எழும்புற குண்டூசி இரும்பு, கீழே விடப்பட்டதெல்லாம் பித்தளை. அப்போ இரும்பா இருந்தாதான் அந்த குண்டூசியில என்ன போயும், அந்த காந்தத்துல போய் அந்த குண்டூசி ஒட்டி கொள்ளும். பித்தளையாக இருந்தா ஒட்டி கொள்ளாது. நிறத்துல, உயரத்துல, டைப்ல எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. வித்தியாசம் எங்க இருக்குது? உள்ள. இன்னைக்கு வெளி தோற்றத்துக்கு பார்ப்பதற்கு நம்ம அழகாக இருக்கலாம், எல்லாரும் ஏமாற்றலாம், ஆண்டவரை ஏமாற்றலாம், மற்றவர்களை ஏமாற்றலாம். ஆனால் ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். ஆகவே இந்த நாளிலே அந்த கள்ளனுனை ரட்சித்த ஆண்டவர் இருவருக்காகவும் தான் மரித்தார். ஆனா அவருடைய பேரன்பின் காந்தம் ஒரு கள்ளனை தான் தொட்டது, ஒரு கள்ளனை தான் இழுத்தது. அவன் தனக்கு கொடுத்த அந்த தருணத்தை அவன் சரியாக பயன்படுத்தி கொண்டான் என்று பார்க்கிறோம். இன்னைக்கு அநேகம் கூட சொல்லுவோம், அந்த கள்ளனை போல நான் கூட கடைசி நேரத்துல ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுவேன். ஆனா நமக்கு கடைசி நேரத்துல எப்படி இருக்குமோ தெரியாது. நம்ம உணர்வோடு இருப்போமா, மயக்கத்துல இருப்போமா, கோமால இருப்போமோ தெரியாது. ஆனால் நமக்கு இன்று ஆண்டவர் எவ்வளவு தருணங்களை, ஸ்லாக்கியங்களை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த கிருபையின் காலத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது? அசட்டை பண்ணக்கூடாது. ஆண்டவருடைய அன்பை நம்ம என்ன பண்ணக்கூடாது? இழந்து போகக்கூடாது. பாருங்கள், வேதத்துல பார்க்கும் பொழுது இந்த கிருபையை போக்கடித்தவர்கள், காலதாமதம் பண்ணினவர்கள் ஏசாவும் யூதாஸ் என்று பார்க்கிறோம். ஏசாவை குறித்து போடப்பட்டிருக்கிறது எபிரேயர் 12:17, அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனமாறுதலை காணாமல் போனான். யூதாசை குறித்து போடப்பட்டிருக்கிறது, அவன் அன்பரின் இயேசுவின் ரட்சிப்பை அவன் எச்சரிப்பை அசட்டை செய்து மனம் திரும்பாமல் அவன் நாண்டு கொண்டு செத்தான் என்று பார்க்கலாம். இதெல்லாம் நமக்கு ஒரு எச்சரிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட நாம் கர்த்தரோடு சஞ்சரிக்கிற ஒரு வாழ்வை பெற முடியும். ஆகவே அந்த வலது பக்கத்து கள்ளன் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அந்த பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவனாக மாறி ஆண்டவரோடு கூட வாழ்கிற சாக்கியத்தை பெற்றது போல நாமும் கூட இந்த காலை வேளையிலே வந்திருக்கிற ஆண்டவர் வார்த்தையை கேட்கிற நாம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நம்மோடு கூட ஆண்டவர் பேசும் பொழுது அவரை ஏற்றுக்கொண்டு நாம் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். நம்மை நாமே இந்த காலை வேளையிலே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.